காலையில் வறுத்து எடுத்துட்டாலும் உங்கள் அம்மா.
ஆமா, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அரை மணி நேரம் ஆயிருக்கு இதை வறுக்கு. வறுத்து நீரை உங்கள் அவிய அக்கா வீட்டுக்கு கொண்டு போகிறாங்களாம்.
டாடி, துப்பாக்கியோ பொம்மையோ எதுவும் கேட்க மாட்டேன் டாடி.
ம்.
வளையல் மட்டும் டாடி, ப்ளீஸ் டாடி.
பொம்மை கேட்க மாட்டேன், வளையல் மட்டும் வாங்கி தரணுமா?
ஆ.
எங்கே?
ஆ, செம கோயில்.
நீங்கள் வச்சு பிடிச்சி விடுவ. அங்கே போனோடனே பொம்மை கடையை பார்த்தோன்னே எனக்கு பொம்மை வேணும், துப்பாக்கி வேணும். போயா மொட்டை மண்டியா?
ம், கேட்பேன்.
என்னது கேட்ப?
ஏ, துப்பாக்கியில் நான் பாட்ஸ்னா கேட்பேன்.
இப்போ வந்தோடனே என்ன சொன்னேன்? நான் எதுவுமே கேட்க மாட்டேன், வளையல் மட்டும் கேட்பேன்னு சொன்னேன்ல.
டாடி, பாட்ஸ்னா கேட்பேன்.
என்ன பாக்ஸ்?
வளையலும் பாட்ஸும்.
டேய், அதுக்குள்ளே ஒன்று கூட்டிகிட்டா பாரு. இப்போ வளையலும் பாக்ஸுமா? முதல்ல நம்ம வந்து நான் மொட்டை மண்டையா பிச்சு விடுவேன்டா. ஏதாவது ஒன்று தான் கேட்கணும்.
எப்படி வாங்குவாங்க?
பாட்ஸு.
வளையல் மட்டுமா வாங்குவா?
வளையல் மட்டும்தான் வாங்கணும், சரியா?
ஆ.
வேறு எதுவும் வாங்கக்கூடாது.
பாட்ஸ் பாட்ஸ்.
பாக்ஸ்லாம் கிடையாது, அது அடுத்த வாரம்.
Please daddy.
இன்றைக்கி ஒன்று தான்.
அம்மா, அப்ப கிளிப்லாம் வாங்கக்கூடாதா?
ம்.
அப்ப கிளிப்லாம் வாங்கக்கூடாதா?
ஆஹா, வளையல் ஒன்லி வளையல் மட்டும்தான்.
ஆஹா, சரியா?
அங்க சாமி கோயில பூவும் கிளிப்பும்.
நீ போ போ, லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கு. முதல்ல போய் குளிடா.
அங்க பூ இருக்காதுடா, சாமிக்கு மாலை மட்டும்தான் அந்த கடையில விற்கும்.
டேய் டேய், முதல்ல அங்கே வச்சு பார்த்துக்கிடுவோம். போ, போய் குளி போ. முதல்ல குளிச்சுட்டு போ. சங்கர், நீ போய் குளிச்சுட்டு வா, கிளம்பு, நேரம் ஆகிட்டு.
இந்த அம்மா, நான் இந்த சூரிய.
இந்த ட்ரெஸ்ஸோடையா?
டேய்.
நாங்களாம் புது ட்ரெஸ் போட போறோம்.
சரி, அப்போ நீ இதோடய இரு.
மாடி மாடி.
நீ இதே ட்ரெஸ்ஸோடய வாடா.
குளிக்கணும்னு வையான் எப்பா.
அப்பாவுக்கும் வேலை.
டேடி தான் குளிக்கணும்னா குளிக்கணுமா?
குளிக்கணுமா?
கொஞ்சம் கிளைமேட் வித்தியாசமா இருக்கா, நாளைக்கே குளிச்சிடலாமோ அப்படிமா.
குளிக்கணுமா? குளிக்கணுமா? குளிக்கணும்.
குளிக்கணும்ல, வெளியே போங்க,
ம்.
இங்க பாரு,
போ.
டவல் எடுத்துட்டு போங்க.
குளிச்சாச்சான்னு கேட்டா நான் நேரத்தே குளிச்சிட்டேனே, இன்னைக்கு எதுக்கு குளிக்கணும்?
அவளாவது குளி, உங்க டேடியாவது குளிக்கிறதுக்கு மட்டும் தான் சொல்லுவாங்க. அவ பல்லு தேய்ச்சியானாலே நான் நேற்றே பல்லு தேய்ச்சிட்டேன். இந்த கொடுமை எங்க வீட்டுல.
மொட்டை மண்டையா, பல்லு தேய்ச்சியா? பல்லு தேய்ச்சியா? டேய், பல்லு தேய்ச்சியா?
ஆஹா.
ஆ,
இது எங்க புது இருந்தாங்க.
போய் பல்லு தேய் போ.
புது பேசு.
புது பிரஷ் வாங்கி தரேன், இப்போ பல்லு தேய்.
ஆமா, அவ ப்ரெஸ் அவளுக்கு இல்லலாமா?
ஒமிக்கறி இருக்கலாம், ஓடு.
அந்த ப்ரெஸ் ரொம்ப ஹார்டா இருக்கு. உங்க டேடி 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்களா இருக்கும்.
அதுவும் ரொம்ப ஹார்டாக தான் இருக்கு அவ ப்ரஷ்.
நல்லாவே இல்லை, பாக்கே தொட்டு பார்க்கவே தெரியுதுல.
ம், சரி, கிளம்புவோமா?
அப்பா, அவளுக்கு சின்ன ப்ரஷ் சென்சர்லேயே குட்டி ப்ரஷ் ஏதாவது.
வாங்கி தரேன், சாஃப்ட் ப்ரஷ் ஏதாவது வாங்கி தரேன். சரி, கிளம்புவோம்.
எனக்கெல்லாம் அப்படி தானே வாங்கி தந்தீங்க.
கிளம்புவோம்.
ஓகே.
ஓம்பா.
அவ கடலையே தான் சாப்பிட்டுட்டே இருப்பா. கடலை அங்க பெரிய மேய்க்குன்னு வறுத்துருக்கேன், உங்களுக்கு இன்னைக்கு வரல.
ஆமாம். இல்ல, யாருக்கு வறுத்துருக்கா? அரை மணி நேரம் ஆயிருக்கு அவங்க அக்காவுக்கு.
பாய் சாப்பிட்டா என்ன?
உனக்கு சாயங்காலம் வந்து வறுத்து தரேன்டா, கோயிலுக்கு போயிட்டு வந்து வறுத்து தரேன்.
மறுபடியும் ஒரு மணி நேரமா?
ம், சரி வா, நேரம் நம்ம கிளம்புவோம்.
ஆமா. இந்த வளையல் அவளுக்கு பிடிக்கலையா, போட மாட்டாங்க, மேட்சிங்காவே இல்லையா?
என்னாச்சு? டேய், நல்லா தான்டா இருக்கு.
ஆஹா.
எதுக்கு போட மாட்டேங்க?
இந்த வளையல் மேட்சிங் இல்லையா, இந்த வளையல் போடுவாங்க.
அது மேட்சிங்காக இருக்கோ?
ஆஹா.
எது மேட்சாக இருக்கு?
ஒரு அப்ப என்ன செய்யணும்? சும்மா போடு, நம்ம கோயில போய் வேற வளையல் வாங்கிக்குவோம்.
ஆ, இந்தா போடு.
நீ இந்த வளையல் போட்டேன்னா வேறு வளையல் வாங்கி தருவேன், இல்லைன்னா உனக்கு வளையல் கிடையாது.
சரி அம்மாட்டி நீ தலையில போடலன்னா இருந்துட்டு போறா.
ஆமாம்.
சீப் எங்கம்மா?
சரி, டைம் ஆகிட்டு நேரம் எடுத்து கிளம்புங்க.
ம் தலையெழுக்கலாம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, போக போக வெயில் அடிக்கும், அதுக்கு தான் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் அம்மா கருத்துருவா.
உனக்கு தானே கிளிப் என்னன்னா?
ஐயா அவ அம்மாவோட கிளிப்பு கிளிப்பு என்னோட கிளிப்பெல்லாம் எடுத்து எடுத்துட்டு போயிடுற அவசரத்துல.
ஏன் பூ குத்துறது ஒரு கிளிப் இல்ல. கீழே அவ பாட்டுக்கு அம்மா பாட்டுக்கு போட்டு போயிட்டா.
கீழே அது பாட்டு போடல.
ம்
இவ நேற்று என் தலையில இருந்து எடுத்துட்டா மொட்டை மண்டையன்.
கீழே கிடந்துச்சுன்னு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம் கரெக்டு தானே.
ஆ
சரி மொட்டை மொட்டை நீ கிளம்பலையாடா? ஒரு வளையல் போடுறா.
ஆஹா
கையில வளையல் இல்லைன்னா நல்லாவே இல்லை.
டேடி அங்கே உனக்கு வளையல் வாங்கி தருவேன்.
ஆஹா ரவியன் வாங்கி தருவாங்க.
உன் ட்ரெஸ்ஸுக்கு வச்சுக்க சாண்டில் கலர்ல வாங்கி தருவாங்க.
ஆ,
ரவியன்
ரவி என்ன வாங்கி தருவானா? அப்போ உனக்கு நான் வாங்கி தரேன். தெரியாமல் உனக்கு என்ன வேணாலும் கேளு, வாங்கி தரேன். சரியா? நீ ரவி என்னட்ட வாங்கிக்க என்ன?
ரவியன் எனக்கு
அவங்க அண்ணன் ரவி என்ன பெரிய இவன்.
ஆ
சங்கரி கயிறு எடுத்துட்டு அவனை கெட்டி வச்சிருவானே, கெட்டி வச்சிருவோம். அவன் ரவி என்ன எப்படி வாங்கி கொடுக்கான்னு பார்ப்போம். சரியா?
ம்
அப்போ எப்படி வாங்கி தருவான்?
ஆ
அடி கொடுத்துருவானே. ஒரு கம்மை எடுத்து வச்சுக்க, ரவி அண்ணனுக்கு அடி கொடுத்துருவோம்.
ஆ
ஏன் நீ அடிச்சிரு என்ன ரவி அண்ணனை?
ஆ
அவனுக்கு வாங்கி கொடுப்பியான்னு சொல்லி அடிச்சிரு.
ஓகே.
ம் அப்போ எப்படி வாங்கி தருவான்? போ போ போ.
அதுவே
யாரா ரவி அண்ணனையா? ஒரு ரவி அண்ணனை அடிச்சுடுவான் சொல்கிறா அம்மா.
எடுத்து வீசுங்க.
ஏ கிளிப்பு
இவ அக்கா தலைக்கு மாட்டுற வச்சிருக்கா, எங்கேயும் தூக்கி போட்டா கதவு பின்னாடி.
அடியே, உனக்கு ஒரு வேலையே இல்லை.
ஆ பின்னாடி
நீ உன்னோட போ.
என்ன? சரி டக்குன்னு கிளம்புங்க.
சரிங்க கடுமை தெரியும். அப்புறம் என் கிளிப்பு தான் போகும்.
டேய் விட்ட மாட்டியா? இந்த சட்டையை எடுத்து கொடுத்துருக்கீங்களா என்ன?
எக்ஸல்.
ஆமாம், ஏன்ட்ட கேட்காம எதுக்கு எடுத்திய? இது சேருமா எனக்கு?
ஏன் உனக்கு ஏமா எக்ஸல் சேர?
அது சேராது. என்ன பார்க்க நான் ஒல்லி ஆயிட்டேன். நம்ப மாட்டேன் நீ, நம்ப மாட்ட, நீ நம்ப மாட்ட.
ஏம்மா புள்ளையில
நீ ரெடியாகு, நான் வரேன். எது உங்கள் அக்கா பையனெல்லாம் அவனுங்களுக்கு சேருது, எனக்கு சேராதுங்கயோ?
அவங்களும் இருக்கு சேரு. ஏமா எல்லாம் ஆமா
அவனுக்கு சேருது அப்படி தானே? சரி, இரு இரு.
டாடி, இன்னைக்கு சாமி சாமி கோயில் மூல ஸ்டிக் போட்டு வருவோம்.
என்னங்க லிப்ஸ்டிக்கா?
அன்னைக்கு அம்மா ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்களா? அந்த ஸ்டிக்.
ஓ, உங்கள் குண்டம்மாக்கா வாங்கி கொடுத்தால அந்த லிப்ஸ்டிக்கா?
ஆ
நீ போட்டு போகணுமோ? பிச்சு போடுவேன். லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது சரியா?
அவட்ட வாங்கி கொடுக்காதான்னு கேட்டாளா?
அது தேவையில்லாத வேலை. அன்றைக்கி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவல்ல கொம்மங்களாக்கா,
ஆ அம்மா சொன்னா என்கிட்ட.
லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்துருக்காவ.
இவதான் கேட்டா மேக்கப், அம்மா மேக்கப் வாங்கிட்டாமா.
அதெல்லாம் போடக்கூடாது என்னம்மா? நீ போடாமலே அழகிடா.
வேணும்.
சங்கரி, கிளிப்பு அடிக்காதம்மா.
ஆ ம்
இது என்ன புது டிசைனா இல்லை ஏற்கனவே பண்ணது தானே?
யாருக்குமே பண்ணதுதான். ஆனால் வீடியோ எடுத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அவ குத்து ஐயா.
சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ம் உங்கள் அம்மைக்கு என்ன தெரியுமா? அவளுக்கு நீ இந்த மாதிரி கட்டி விடணும், இந்த மாதிரி கிளிப்
அப்படிலாம் இல்லையே.
கெட்டி விட்டுருக்கேன், ஒரே ஒரு கெட்டி விட்டுருக்கேன்.
எடுக்கணும். கிளிப் வச்சியா?
இந்த மாதிரி இல்ல,
ஆ அதுதான் உங்கள் அம்மைக்கு அதுதான் ஆசை. அப்படி மெதுவாக ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளே அப்படி தலையில் தூடாவ கிளிப் கிளிப்பாக எடுக்கோ தலையிலன்ட்டு.
நான் என்ன சின்ன பிள்ளையாம்மா? எப்பா நான் எப்போ 6th படித்ததுலேருந்து இதே ஹேர் ஸ்டைலிருந்து வேறு தலை மாற்றவே இல்லை.
கிளிப் அடிக்கி.
வேற மாதிரி கெட்டவும் தெரியாது.
ம் பாப்பா கட்டி விட ஒரு நாள் கெட்ட வச்சுருவோம் டிசைன்.
கட்டி விடுறேன். இதே மாதிரி கட்டி விடுறேன்.
ஆ ஒரு நாள் கட்டி விடுவோண்ணே.
காமெடி பீஸ் ஆகிட்டு
ஆ நல்லா இருக்கும்.
ம் ம்
கோயில் போயிட்டு நானும் அக்காவும் தர எடுத்துருவாங்க இதே மாதிரி.
இதே மாதிரி கட்டி விடு.
அனியம்மா
ம்
ஆ பட்டன் பட்டன்.
பட்டன் போட்டாச்சுடா.
அவ்வளோ சுருங்கி சுருங்கிலாம் இருக்கு.
இப்போ ஏன் அது கொஞ்ச நேரத்தில் சுருக்கம் பேரும்.
அயன் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கிளம்பு, இது சப்பு பேரும்.
டாடி டாடி கீழே போல கீழே போல டாடி கீழே போல கீழே.
ம் பட்டன் போட்டாச்சுடா. ஐயோ போட்டாச்சுடா, போட்டாச்சு. ஏம்மா போட்டாச்சுமா.
சரி சரணாமத்தில் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துருங்க.
டாடி
ஆ வாங்க வாங்க
டாடி எனக்கு,
என்னது வாங்குவோம் வாங்குவோம், வாங்கி தரணும்.
டாடி எனக்கு,
வாங்க வாங்க
ஆவணம் வாங்குவோம் வாங்குவோம் தான், வாங்கி தரணும்.
அக்கா வாங்க.
எனக்கு அம்மாவுக்கு
எம்மா டேடிக்கு பூ வாங்கினாலே வலி எடுக்கும்.
அக்காக்கு சரி வாங்குவோன்ட்டல அவ. ம் சரி இது கிளம்பு.
அப்ப எதுக்கு அப்படி சொல்றீங்க வாங்குவோம் வாங்குவோன்ட்டு?
நீ என்ன தலை சீவல குடு குடு.
டாடி கீழே போல
இவா ஒருத்தியில் பட்டன் எதில் கொண்டு போடு போடு போ நான் போடு
இருக்கு போன் இல்லை என்ன திப்பிட்டு இருக்கு.
போடு. ம் அது எக்ஸ்ட்ரா பட்டன், அதில் இது மாட்ட முடியாது. இந்த பட்டன் அத்துட்டுன்னா அந்த பட்டனை கழட்டி போட்டுக்கலாம். அது எக்ஸ்ட்ரா பட்டன் அது.
டாடி
டேடி அவ நான் தலையில் இழுத்துட்டு இருக்கும்போது அக்கா எனக்கு தாமரை கொண்டு கட்டி விடு.
அப்படி சொன்னால அப்போ கட்டி விட சொல்லுண்ணே. அக்கா தலையெடுத்து கட்டி விடுவா.
டாடி எனக்கு தூக்கி தூக்கி தூக்கில பாதல் வேணும் டாடி.
அது நீ சின்ன பிள்ளையா இருந்தால் பரவாயில்ல, இப்போ நீ பெரிய பிள்ளையாயிட்டா. இப்போல்லாம் இப்போ அந்த சூப்பி சூப்பி குடிக்கிற வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடாது. நீ பெரிய பிள்ளை ஆகிட்டா, இப்போ நீ அண்ணாந்து குடிச்சு பழகணும்.
அக்காவுக்கு மட்டும் வாங்கிருக்கு.
இந்த அக்காவை
அரே எனக்கு சூப்பி குடிக்கிற பாட்டில் இல்லையா?
அதான் நேற்று மாட்டினீல்ல.
ஓ அதுவா,
ஆ அதுவாவா? நான் முதல்ல கரெக்டாக இருந்துச்சு, இப்போ நேற்று அவன் முன்னாடி தான் மாட்டினான்.
குட்டியக்கண்ணா.
வாங்கிடுவோமா அப்படின்னா? இன்றைக்கி ஞாபகப்படுத்தி வாங்கிடுவோம். ம் சாப்பிடுங்க.
அது இவ்வளோ நாள் மாட்ட தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
சரி இப்போ நீ இப்போ வந்தா நம்ம ஊட்டி விட்ருவேன், இல்லாட்டி நீங்கள் தான் அள்ளி சாப்பிடணும்.
சரி சரி ஓட்டி விட்டு தயிர் ஊற்றிருக்கீங்க,
ஊட்டி விடுவோன்னா ஓடிடுவாள்.
தயிர் ஊற்றிருக்கேன்.
ஊதி விடுமா,
தயிர் ஊற்றினா உனக்கு பிடிக்காது.
ஏன் தயிர் ஊற்றினா சாப்பிட மாட்டீங்களோ?
குட்டிக்கு எங்க வா, நீ அங்கே பக்கம் பெட்டில் படுத்தாலும் நான் ஊட்டி விட மாட்டேன்.
ஊதி விடுங்க.
எங்க வா.
இங்கே போ, அப்போ தான் கிடைக்கும். போ.
உட்காந்துன்னா
சரி வேண்டாம், நீ மட்டும் சாப்பிடு.
ஊறுகாய் வச்சுட்டா.
இல்லை சங்கரி,
உட்காந்து வந்து சாப்பிடணும்.
இல்லை நீ சாப்பிட வேண்டாம். அப்போ எஞ்சி போ. அண்ணா அக்கனுக்கல்ல போ.
இங்க உட்காந்துன்னா சாப்பிடணும்.
உட்காந்துலாம் உங்கள் அம்மா ஊட்ட மாட்டான். சரி அப்படியே உட்கார், நீங்கள் மட்டும் சாப்பிடு. ஓ மூணு பேரும் மேட்சிங் மேட்சிங். அட விஷம், மூணு கல்ல விஷமாலாம் இருக்கு.
ஒரு போலலாம் கிடையாது. நம்ம என்ன கொஞ்சம் மேட்சிங்கோ கொஞ்சம்
மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி தான் வரும். ஆழ்வ பாருங்களேன், திருட்டு பயவழியே.
நானே இது பண்ணல. அவ சங்கரி தான் எனக்கு இந்த சாரி எடுத்து வச்சா.
இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் எடுத்துக்கலாம்ல.
மூணு பிங்க் கலர் செடின்னு சொல்லி அங்கே திருநெல்வேலிக்கு போட்டு வந்துட்டேன்.
ஐயா அப்படியா போட்டு வந்துட்டியா? ஆளப்பு இன்னும் இந்த ஆரஞ்சு மாதிரி லைட் பிங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும்.
பாடி
ஏய் ஏய், மழை வர்ற மாதிரியே இருக்கு லட்சுமி. சூப்பர்டா, சூப்பர் சூப்பர்.
டாடி, எனக்கு மட்டும் தாமரை கொண்டே இருந்துங்க.
அப்ப நீ தலை கொடுத்தியா?
தள்ளு.
தலையிலுக்கு சொன்னியா? நீ ஒரு இடத்துல நிற்கியா தலையில் இருக்கும்போது?
என்னங்க?
ம்.
சொன்னேன்.
ஓகே டன்.
ஏய், மழை வர்ற மாதிரியே இருக்குடா.
ஆமாம், எனக்கும் பயமாக தான் இருக்குது.
கிளைமேட்டை நினச்சாலே பயமாலாம் இருக்குது. சரிவா, சமாளிச்சு போயிட்டு வருவோம்.
ஒரே ஒரு மழை இதுதானமா இருக்குது.
ம்,
போட்டு ஒன்றே ஒன்று கிடக்கும், ஒரு எல்லோ கலர்.
ஒன்று எடுத்து வை, இருக்கும் பார்த்து வருவோம்.
இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு 100 ரூபாய் கொண்டு வாங்கினா வாங்கிட்டு போமா.
கடை திறந்துருக்கணுங்களே.
ஞாயிற்றுக்கிழமை லீவா?
திறந்தா இருக்கும். சரி, வாங்கிட்டு போவோம்.
ஆமாம், இவ்வளோ ரெண்டு பேரும் இதாக இருந்தால் பரவாயில்ல.
ம் ம். சரி, வாங்க வாங்க வாங்க.
சரி ஓகே.
ம்.
இது தலையில் வச்சா தலை நனையாதுல மட்டும் முடியாது.
அது குளிக்கும் போது தலையில் போடுறது.
வேற வழி இல்லை. இப்போ மொட்டை கரெக்ட்.
சரி, அதை சரி, அதை அதுக்குள்ள வை. மழை பெஞ்சா தலையிலையாவது மாட்டிக்கிடுவோம், வை.
இவ ஒருத்தி நீங்க எதுக்கு சொன்னீங்க மலைக்கு போடுவோன்னு அவ சரின்றுப்பா.
சரி வே, அவ சங்கரிக்கு மட்டும் கொண்டு வா, அவளுக்கு வேண்டான்னு விடு.
சரிண்ணா கதவு போடு.
எப்ப இப்ப போட வேண்டாம்,
அப்ப பைக்கில் வச்சுக்கோ.
சிரிக்க போறாங்க மட்டும் மாட்டியா? வா
நீங்க வேற ஏமாவா அது பாட்டுக்கு மாட்டிட்டு வந்திருப்பா.
வா, அவ சங்கரி மாட்டிட்டு போறேன், வர்ற வா, கீழே வா.
சரி எனக்கு பிங்கு. அதுதான் பிங்கு.
எம்மா இதுலயுமா கலர் பார்க்கணும்.
அம்மாக்கெல்லாம் வேண்டாம்டா. கீழே போங்க, அம்மா கதவு பூடி. கதவு உங்க அப்பாவுக்கு பூடுது.
வாண்ணே.
உங்களுக்கு, இது எனக்கு.
எனக்கு எதுக்குடா? எனக்கு
ப்ளீஸ் சரி போட்டுக்கோங்க.
Okay okay okay
இது உங்களுக்கு, இது எனக்கு.
ஓகே.
நாங்க எடுத்துக்கோங்க, போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க.
எனக்கு வேண்டாம். இப்ப இல்ல, மழை பெய்யும் போது தான் போடணும்.
ஆ
வச்சுக்க, மழை பெய்யும் போது தான். சும்மா உட்காரு. உனக்கு ஒன்று அதுங்க. சரி, உளுந்த வடை இருக்கு, வெங்காய வடை இருக்கு. உனக்கு? ஆ, பருப்புடையா? உனக்கு உளுந்த வடையா? பருப்புடை இருக்கு, அந்த வெங்காய போண்டா தான் இருக்கு. வடை வடை உனக்கு மட்டும் இல்லைல்ல? உனக்கு மட்டும் இல்லைல்ல? என்ன எம்மா பருப்படை இல்லைன்னு சங்கரி மூஞ்ச பார்க்கணுமே.
ஆமா, அப்படி நானுமே கேட்டிருப்பேன். நீங்க வெங்காய வடையா
இது என்னது?
ஒரு ஒரு நாளும் இப்படி ஃபீல் பண்ணியிருக்க மாட்டான்.
உளுந்த வடையான்னு தானே கேட்டியே.
இன்னும் வடனாலும் இப்படி ஃபீல். ஆமாம், சாப்பிடு.
டாடி, இதோ இதோ எனக்கா?
ம், ஒன்று தான் உனக்கு, எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று தான். மொட்டை மண்டையா ரெண்டு காப்பியான், எது எதுக்கும் அவியலுக்கான்.
டாடி, இது கடைக்கிட்ட அந்த கடைக்கு போய் தோசை தின்னணும்.
ம், எந்த கடைக்கு?
உள்ளே வளர்த்து வச்சிருக்கா பாரு. டீயும் வடையும் காப்பியும் வடையும் குடிச்சு புரோட்டா திங்க போகணுமா?
அப்பாவும் வரதா பிள்ளை.
கண்ணுக்குள்ள அங்கேதான் இருக்கு.
ஏய், யார்ரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கா?
நான் ஏன் சொல்லிக்கிறேன்?
நீயே சொல்லு.
கண்ணு பாருங்க.
கண்ணுக்குள்ள அங்கதான் இருக்கு.
டேய், புரோட்டா ரெடி ஆகலடா, சாயங்காலம் தான் புரோட்டா. இப்போ காப்பி குடி சரியா?
போறது கோயிலுக்கு.
ம்.
பரோட்டா கேக்குது, பரோட்டா.
ஏன்னா உங்களுக்கு ஆற்றி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு ஆள் என்ன?
ஆமா, நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஒரு வார்த்தை போண்டா திங்கன்னு உங்க அம்மா என்னைய கேட்டாளா? போண்டா பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு போண்டா தின்னுருக்கா. அப்படியா? கொழுப்பை பத்தியா?
ஆமா,
இன்னொரு உளுந்தோட எடுத்துட்டா?
இன்னொரு காப்பி
நான் எனக்கு தான் ஒரு காப்பி சொன்னேன், உனக்கு ஒரு காப்பி வேணுமா?
கஷ்டம் குடிச்சா வயிறு நிறைய மாமா.
அங்கே இருக்கு அவளுக்கு சங்கரிக்கு. உனக்கு வேணுமா? வீட்டில் பால் காப்பி நுப்பாட்டினா தான் நுப்பாட்டினா, கடைக்கு வந்தாச்சுன்னா வெளுத்து கட்டிடலாம்மா.
இருந்தாலும் எதுக்கு டீ கிளாஸ் இருக்கலாம், நம்ம பெரிய கிளாஸ்ல குடிச்சு பழகிக்கலாம்.
என்ன காப்பி பைத்தியம்? நானும் ஆற்ற மாட்டேன்,
ஒரு ஆள் வச்சுதான்
நான் ஆற்றி தர மாட்டேன். ஆளை பாறேன்.
யாரு இருக்கணும்? பொரிச்ச புரோட்டா கடைக்கு இன்னொரு நாள் போகணும்.
எப்படி இருந்தாங்க?
டாடி டாடி போட்டா அன்னைக்கு சொத்து பொட்டாச்சு எங்க போனோம் ஞாபகம் இருக்கா?
எனக்கும் நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு கடை அண்ணா தானே இருக்கு.
ஆமா தெரியுமா?
ஆனா கொஞ்சம் உரைப்பு சால்னா தான் உரைப்பு.
காலைல கிடையாது, நைட்டு மட்டும் தான் அந்த கடை.
டாடி நைட்டு
காலையில சொல்ல சால்னா உரைப்பு இந்த காலையில காலையில.
ஆமாம் ஆமாம். ஆனால் நல்லா இருந்துச்சுல்ல?
டாடி காலையில தட்டி தட்டி பார்த்தா இருக்கு இருந்துச்சு. அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு.
இன்னொரு நாள் சாப்பிட போனேன்.
ஆ சரி சரி ஒன்னே ஒன்று அப்பா தெரியுமா?
என்னது?
அங்க போயிருவோமா?
ஏப்பா அது என்ன புரோட்டா ரெடி ஆகல?
அடியே காலையில இட்லி கூட ரெடி ஆயிருக்காது.
அது ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு மட்டும் நீ என்ன வேணாலும் கேட்டு விரும்பி சாப்பிடுன்னு சொன்னேன். சரியா? அவ சொன்னேன், அவாட்ட தனியாக சொன்னேன் அதை.
சொன்னீங்களா?
உன்கிட்ட சொன்னாவளா பத்தியாடா?
நீ வந்து சொன்ன பேச்சு கேட்பா, அவ அப்படி கேட்க மாட்டா.
சரி காசு கொடுத்துட்டு வாங்க.
இவ என்னடான்னா இப்படி இருக்கா. சரி, இன்னைக்கு புரோட்டா வேண்டாம் சரியா? வேற ஏதாவது வாங்கி தரேன்.
ஆ ஆமா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டமா?
இந்த கூட்டத்தை எதிர்பார்க்கலையே. திருச்செந்தூர்ல தான் கூட்டமா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்னு தான் நினைச்சேன்.
ஆமா இங்கன்னா ஐஸ்கிரீம் தான் இருக்குமே.
என்னது இருக்கும்?
ஐஸ்கிரீம்
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா சொன்னேன்.
அப்பா கூடுற.
அப்பா கூப்பிடுறாங்க அடியா. ஓடி அப்பா கூப்பிடுறாங்க.
அது என்ன ஐஸ்கிரீமு? ஆ, பிச்சு போட போடாங்க.
அப்பாட்ட நீ என்னது வேணும்னு கேட்டா? அப்பாட்ட என்னது வேணும்னு கேட்டா?
வளையல்
ஒன்றும் வாங்க மாட்டேன்.
ஒண்ணு வாங்காம.
வளையல் மட்டும் தானே வாங்குவேன்னா பிச்சு போட இப்போ.
ஆமா
தங்கச்சி அடிச்சு அக்கா வலிக்க மாடா.
அக்கா அடிக்கல.
ஆ
ஆமா, இப்ப அடி.
சொல்ல நீங்க வலிக்குது மேல அது என்னவா?
அது வந்து உண்மையான வழி.
ம். என்ன?
உட்காந்தாச்சே சாமி விட போலையா?
அவனும் வரட்டுதாங்க.
ஆ, புது அண்ணியை பார்க்கணுமோ? சின்ன அண்ணி, சின்ன அண்ணி தானே?
என்ன பார்க்கணும்?
புது அண்ணி தான் பார்க்கணுமா? ஆ
வருவாங்க.
சரி, வந்தோடனே கேட்கணும், அண்ணி அண்ணனுக்கு அடி, அண்ணனுக்கு அடி கொடுத்தீங்களா அப்படி கேட்கணும், சரியா? ஏன் அப்போ அடி கொடுங்க சொல்லு, சரியா? உங்கள் அம்மட்ட மட்டும் சொல்கிற அப்பாவுக்கு அடி கொடுமான்னு.
அப்படின்னா சொல்றது.
நீங்க சேட்டை பண்றீங்களா?
அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லணும்ல உங்களை?
நீ மட்டும் சேட்டை பண்ணுற அப்படின்னா என்னது?
இப்படி மாற்ற காது மாட்டி ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
எப்படி மாட்டுறது?
இப்படி பெரியம்மா போட்டுப்பாளா?
ஆ
தனம் பெரியம்மா போட்டுப்பாளா?
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி.
சங்கரிக்கா
ஆமா, சங்கரிக்கு. இங்க அப்போ வாங்க வேண்டாம்.
எது மாதிரி? அது எது மாதிரின்னு சொல்லு. என்னன்னே தெரியாது.
உனக்கு தெரியாது. நீ பார்த்துருக்கல பெரியம்மா காதுல போட்டது?
அக்காக்குன்னா உடனே
தனம் பெரியம்மா.
தினமரி வாமா இப்படி வரும்.
ஆ வா வா வா.
கரெக்டு. மொட்டை மண்டை எனக்கு என்னன்னே தெரியாது.
மொட்டை மணியனுக்கு என்னன்னு தெரியும். உனக்கு காது மாட்டினா என்னன்னு தெரியுமாடா?
இவ அக்காவுக்கு வாங்கின உடனே
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
சரி.
அம்மா இப்படி போட்டிருக்கா, அது இங்க இந்த கம்மல் இந்த சொடையில மாட்டி இப்படி இங்க ஓக்கு மாதிரி வந்து இங்க நம்ம நெத்திச்சுடி 3 நெத்திச்சுடி மாதிரி வரும்ல, அதே மாதிரி இங்க தரும்.
ம் சரி.
டாடி, அம்மாவும் அதே மாதிரி தான் பார்த்துக்கா.
ம் அதே மாதிரி தான் போட்டுக்காளா? ம்
அதுனே தெரியாமையே கேட்டு போடுறா பத்தியா நீ?
அதான் அதான் சின்ன லட்சுமி.
அதான் தெரியுமா?
அதுதான் நீங்கம்மா.
அதான் சின்ன லட்சுமி.
அப்படி வேணா கேளுங்க எல்லா இதுலயும்.
அதுதான் சின்ன லட்சுமி. என்னடா
நீ அப்பாவை மாதிரியா அம்மாவை மாதிரியாடா?
மாமியா மாதிரி.
எப்படி?
உன்கிட்ட கேட்காமலே இருந்திருக்கலாம்டா அம்மா.
அம்மா அக்கா மாதிரி ஓம.
அப்படியா?
டேய் உங்க அண்ணன் வந்தாச்சு வேறு
எனக்கு தெரியுது.
அவனுக்கு தெரியுதா? நட்டமாயிடுச்சு பாரு.
தெரியுதா? தெரியுதா எப்படி?
வரலடா, அப்பா போய் சொல்றாங்கடா.
சொன்னேன் சொடுக்கு விட்டேன். டேய் உன்னைய தாண்டா இப்ப ஏமாத்தணும் நீ.
அது என்ன ஸ்டைல் அது?
இப்படி
நீங்க வேற மாதிரி போக பத்தியில
இப்படி கை வச்சு
இப்படி இப்படி விடுவா.
எப்படி அலங்கட்ட காட்டு. வேறு
பாப்பா தானே.
அம்மாவை மொட்டை முடியா அண்ணி வந்தாச்சு. அங்க பாரு, போ ஓடியா ஓடியா. உண்மையில அண்ணி வந்தாச்சு. போய் பயமுறுத்து ஓடு.
மெதுவா மெதுவா.
போ நீயும் போ.
சங்கரியோட அண்ணிலாம் வரா.
ஆமா.
புதானினா மட்டும் வராங்க. போ போ போ.
எது எது எது
புதானி புதானி மட்டும் வராங்க.
புது அண்ணி? அப்போ பழைய அண்ணி
ஆனா பெரிய பெரியப்பா வராங்க பாரு. அம்மு நீ போடா.
பெரியப்பா வராங்க பாரு.
மொட்டை மணி தான்.
எட்டி பார்க்க மாட்டேங்க வருங்க. அது நீ வேற.
ஆ ஆ
நீ அண்ணிட்ட போ அம்மாட்டி, நீ அண்ணிட்டு பாத்து.
பெரியப்பா அண்ணி எங்க?
அவன் அண்ணா
அம்மா எங்க பின்னாடி இருக்கா?
ஏப்ப உங்க அண்ணிட்ட பேசவே இல்லை.
ஐயா அம்மா.
ஒரே புது அண்ணி தான், பழைய அண்ணியை பாட்டி கூட பார்க்கல பாரு. மோசமான விஷம். எம்மா அண்ணி உங்களை பத்தி பேசவே இல்லை அண்ணி. இப்ப தெரியுதா எவ்வளவு பெரிய விஷம்னு? ஒரே புது அண்ணி தான். புது அண்ணியை பாரு. ஆஹா. சரி ஆ.
கல்யாணத்துக்கு போறோம். உன் புது நீ பார்க்கலையா?
அம்மா.
வேல்விழி. ஆமா, கால் மணி நேரம் தான் இது. ஏன் அப்போ தான் இருக்கும். நான் நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே தாத்தா உங்களுக்கு புது நீ பார்த்தோன்னு ஓடி போய் கெட்டி பிடிப்பான்னு பார்த்தேன், கண்டுக்கவே இல்லை.
ஃபோன் பண்ணிட்டு வினிதா அன்னைக்கு வேண்டாம் வேண்டாம், புது அண்ணிட்ட தான் நான் பேசுவேன் அப்படின்னா. ஃபர்ஸ்டா? டேய் டேய் ப்ரைஸ்லாம் கிடையாது, பெரிய மட்டும் கேளு. என்கிட்ட தான் கேட்பாளாம்.
எவ்வளவு தெளிவு.
ம்.
இது வேண்டாம், இது
வளையல் மட்டும் தான் அவனை என்ன சொல்லி கூட்டு வந்திருக்கேன். வாங்கி அது பெரிய படம் கேட்டுக்க.
கையில ஒண்ணும் இல்ல.
இல்லை ஒன்றும் இல்லையா? என்னது காட்டு காட்டுடா மட்டும் மாட்டியா? பொம்மை வாங்கினியா? காட்டு.
இல்ல ஜலமத்தில வேற
என்னன்னு காட்டு. சரி காட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டேன், காட்டான்.
மாட்டிக்கிட்டேன்.
என்னது காட்டு? காட்டுடா. இந்த விளையாட்டு வாங்கன்னு சொல்லி தானே விட்டேன் உன்னைய. மாட்டேன் எப்படா திருநெல்வேலிக்கு போகலான் இருக்கான் பத்தியா ஐயோ கூட.
ரெண்டு நாள் விட்டுட்டோம்ல. அவையே நான் நைட்டு போறேம்மா, நீ நாளைக்கு காலையில வாங்க, நாங்க கார்ல போறோம், நீங்க பைக்ல வாங்க.
எவ்வளோ கொழுப்பு பாரு.
என் வண்டியில இருந்து இறங்கும்போது அழதான் செய்வா,
இங்கயா அழுவாங்கியா?
கண்டிப்பா அழுவா.
சரி பாப்பா அழுறாளே அப்படின்ட்டு.
வண்டி வந்த மாதிரி இருக்கு.
வண்டி தானா?
அவங்கார தானா?
பயங்கர மாதிரி தான் தெரியுது.
அதை காணும் பின்னாடி வர்றது.
கலரை பார்க்க ஓம் சேர்மா கரெக்டாக தான். ஆமாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியவ. உங்கள் அக்கா மகன் காரை பார்த்தோன்னே கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்களே.
இல்ல என்ன பக்கம் பையன் இருக்கானு தெரியல. இவன் இதுல இருக்கும்.
தெரியலையா? தெரியல. இன்னொரு காரை காணோம். இல்லை யாருன்னு பாரு.
சிவசங்கரி தான் இதுல இருக்கான்.
இல்லை அங்கே போறியா? ஏ தூக்கம் வந்துட்டு.
தூங்கல தூங்க பூரா ரைஸாக கிடக்குன்னா.
ம்
ஆமா, இறங்க கீழே பாத்து இறங்கு.
போய் கூட்டு வா.
என்னது?
ஆமாம். நான் அண்ணி தள்ளி விட்டாங்களா?
வந்தேன்னா அப்படியே கிளம்பிட்டு
சரி,
அழுவான்னு நினைச்சேன், ஊருக்கு போவேன்ட்டு அழாம இருந்துட்டா.
இவன் சொன்னா அழுவான்.
ஆ ஊருக்கு போற அஞ்சு வண்டியில இருந்து கீழே இறங்கி வந்துட்டா.
ஊருக்கு
சரி சரி, கயிறு எடுத்துட்டேன்.
சரி இவட்ட நீ நீ தானிட்ட. சரி எப்படி வைக்க? அங்க வைங்க, உள்ள வைங்க. ஏ உள்ள வைங்க.
பாய் சொல்லலையா? அப்ப பாய் சொல்ல கேள்விலையா? புது அன்னைக்கு பாய் சொல்லலையா?
மச்சான் மீச்சிட்டா மீச்சிட்டா.
ஏன் சரி இப்படி போட்டிருக்காங்களேயா?
இப்படிதான் பண்ணுவாங்க. சாப்பாடு நிறைய கிடைச்ச உடனே இப்படிதான் போடுவாங்க.
சரி போ, அண்ணிட்ட பாய் சொல்லிட்டு வா. ஆமாம், நீ ஏறி இருங்க, நாங்கள் பார்த்து போயிட்டு வரோம். ஏய் தினேஷ், ஆமாம், நான் கயிறு எடுத்து வச்சிருக்கேன்.
கட்டிடுவீங்களா?
அனுக்குது.
நாளைக்கு போவோம். அப்ப எதுக்கு
அழ போறா.
நாளைக்கு போவோம்? நாளைக்கு நம்மளுக்கு லீவ் இல்ல, நாளைக்கு போவோம்.
சரி, பாய் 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 பாய்.
சரிம்மா பாய். அது அண்ணனு பாய் சொல்லி சேர்மனுக்கு. நாளைக்கு ஊருக்கு போவோம். சரி பாய் பாய்.
சரி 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 சரி. அது அழுதுட்டா.
நாளைக்கு போவோம். நாளைக்கு
அடுத்த வாரம் அண்ணன் வீட்டுக்கு போவோம், சரியா?
நான் பாய் சொல்ல முடியாது.